நகராட்சியில் ஒரே ஒரு கவுன்சிலர் தான் தாவரைச் செயல்வன் தலைவர் குப்பத்திலே ஒரே ஒரு கவுன்சிலர் தான் நகர தலைவர் இதையெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் விடுதலை சிறுத்தைகள் அதிகரித்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தவர் அறிஞர் அவர்கள் என்பதை மறைந்துவிடக்கூடாது நன்றி உணர்வு சொல்லுவார்கள் திமுக ஒட்டி கொண்டே கிடக்கலாம் திமுக சொல்வதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் என்று மனிதன் நன்றி மறக்கக்கூடாது தேர்தல் அரசியலே நாம் அடியெடுத்து வைத்த காலத்தில் கண்ணை கட்டி காத்திலே விட்டது போல் அரசியல் களத்தில் தேர்தல் களத்திலே நாம் நின்று கொண்டிருந்த போது நமக்கு கை கொடுத்து தூக்கியவர் தூக்கி நிறுத்தியவர் மொத்த வழறிஞர் கலைஞரவர்கள் அதிமுக அம்மையை கண்டு கொள்ளவில்லை ஒப்பந்தும் முறிந்து போனது தந்திப்பதற்கு கூட ஜெயலலிதா அம்மையார் உடன்படவில்லை நானும் தோழர் அளிக்குமார் அவர்களின் புகைய தோட்டம் போய் மணிக்கணைக்களை காத்து கிடந்து விரக்தியில் வெளியேறிய நிலையில் இடுவர அந்த தகவலை அறிந்து உத்தமிழறிஞர் கலைஞர் தொலைவேசை வந்து அழைத்து என்னை அரவணைத்துக் கொண்டார் ஆற்றுப்படுத்தினார் ஊக்கப்படுத்தினார் தெங்கோட்டினார் உங்கள் பிள்ளைகள் எங்கெல்லாம் விண்ணப்பம் செய்திருக்கிறார்களோ அந்த பட்டியலை தாருங்கள் எங்கள் தொண்டர்களை நான் பேசி சரி செய்து கொள்ளேன் என்று ஒரு உறுப்பினர் போட்டியிட்ட இடங்களிலே வெற்றி பெற வைத்தது மட்டுமில்லாமல் சொன்னபடி வாக்குறுதி அளித்தபடி அந்த பதவிகளை எல்லாம் தந்து அழகு பார்த்தவர் முத்தமிழறிஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் என்றால் எப்படி இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும் ஏழை தமிழர் சிக்கல் முற்றி போயிருந்த நேரம் முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நடந்த நேரம் நாம் தீவிரமாக ஏழை தமிழர் பிரச்சனைகளை அன்றைக்கு போராடிக்கொண்டிருந்த நிலையில் திமுக கூட்டணியிலே தொடர முடியுமா என்ற கேள்விக்குறி அன்றைக்கு இருந்தது அப்படிப்பட்ட நிலையிலே காங்கிரஸ் முக்கியமான சில தலைவர்கள் விடுதலை சிறுத்தைகளின் அணியிலே இருக்கக்கூடாது திருமாவளவனை என்று வெளிப்படையாகவே பேசினார்கள் திருமாவளவன் வைத்து திமுக காங்கிரசுக்கு எதிராக தொடர்ந்து பேசுகிறார் அவரை சேர்த்துக் கூடாது என்று வெளிப்படையாக பலரும் அன்றைக்கு பேசிய காலம் ஒன்று இருந்தது ஊடகங்களும் அப்படித்தான் எழுந்தன அந்த சூழலிலே காங்கிரஸ் ஒருபுறம் இருந்தாலும் திருமாவளவன் எங்கோடு இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து அறிவாலயத்திற்கு அழைத்து நம்மை அரவணைத்துக் கொண்டதோடு மட்டுமில்லாமல் முதன் முதலாக நாடாளுமன்ற தொகுதியில் இரண்டு தொகுதிகளிலே போட்டியிடுகிற வாய்ப்பு என்ன எம்எல்ஏ இருக்கிறாங்களா உங்களுக்கு வாக்கு வங்கி என்ன நாலு கேட்கவில்லை பாட்டாளி மக்கள் கட்சி முதன் முதலில் அதிமுக கூட்டணியிலே சேர்வதற்கு முன்பு தனித்து போட்டியிட்டு ஐந்து பர்சன்ட் வாக்கு வங்கியை காட்டிய பிறகுதான் அதிமுக கூட்டணியிலேயே பாமக இணைய முடிந்தது அதேபோல மதிமுக எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கிய பிறகுதான் அதிமுக கூட்டணியை சேர முடிந்தது அதே போல தேமுதிக் எட்டு வாங்கி காட்டிய பிறகுதான் அதிமுக கூட்டணியில் சேர முடிந்தது விடுதலை சிறுத்தைகள் அப்படி தனித்து போட்டியிடவில்லை எத்தனை சதவீதம் வாக்கு வங்கி இருக்கிறது என்று உறுதிப்படுத்தவில்லை தமிழ்நாடு முழுக்க நாம் வேட்பாளர்களை நிறுத்தவில்லை ஆனாலும் முத்தமிழறிஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதிலே விடுதலை சிறுத்தைகளுக்கு ரெண்டு நாடாளுமன்ற தொகுதிகளை தந்தார் ரெண்டு நாடாளுமன்ற தொகுதி என்பது பனிரெண்டு சட்டமன்ற தொகுதிகள் இதெல்லாம் சாதாரணமான ஒரு முடிவு அல்ல இதெல்லாம் வேறு எந்த அரசியல் கட்சிக்கும் கிடைக்க வாய்ப்பு கிடையாது எல்லோரும் தனித்து நின்று சொந்த காலில் நின்று குட்டிக்கரணம் போட்டு சாதித்து காட்டிய பிறகுதான் இந்த இருபது முப்பது ஆண்டுகளிலே கூட்டணியிலேயே சேர முடிந்தது பாமக பல தேர்தலில் தனித்து போட்டிட்டுதான் திமுக கூட்டணியிலே சேர்ந்தது மதிமுக பல தர்தலை தனித்து நின்று பிறகுதான் அதிமுக கூட்டணியிலே சேர்ந்தது தேமுதிக தனித்து போட்டியிட்டு அவர் விருத்தாசலத்தில் வெற்றி பெற்று எட்டு சதவீத ஓட்டை காட்டிய பிறகுதான் அதிமுகவுடைய கூட்டணியில் சேர முடிந்தது விடுதலை சிறுத்தைகள் ஒரு பர்சன்ட் ஓட்டா ரெண்டு பர்சன்ட் ஓட்டா எதையுமே நிரூபிக்கவில்லை ஆனால் ரெண்டு நாடாளுமன்ற தொகுதிகளை சொல்ல அது மட்டுமில்லாமல் நாங்கள் தனிச்சின்னத்தில் நின்று அங்கீகாரம் பெற விரும்புகிறோம் அதற்கும் ஸ்டார் நாம் போட்டியிட்டோம் இரண்டு சுழந்து வந்து போல அன்றைக்கு கலைஞர் பயங்கரமாக சுற்றுப்பயணம் செய்த அந்த காலகட்டம் அது அவர் வந்து விறுவிறுப்பான சுற்றுப்பயணத்தை மேற்கொண்ட காலகட்டம் சிதம்பரம் தொகுதியில் வந்து பல்லாயிரம் வட லட்சக்கணக்கான மக்களிடையே பேசினார் விழுப்புரத்திலே பேசினார் வெறும் ரெண்டாயிரம் ஓட்டு அன்னைக்கு விழுப்புரத்தில் நாம வெற்றி வாய்ப்பு எழுந்திருக்கோம் இதெல்லாம் திமுக நமக்கு இருக்கிற உறவு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முத்தமிழர் கலைஞர் விடுதலை சிறுத்தைகளை எப்படி அரவணைத்துக் கொண்டார் என்பதை உடனிருந்து கவனித்தவர் இன்றைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு முறையும் முத்தமிழறிஞர் கலைஞரோடு பேசுகிற போது எப்போதும் பக்கத்தில் நின்று கொண்டே இருப்பார் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு அவர் துணை முதலமைச்சர் உள்ளாட்சித்துறை அமைச்சர் என்ற பொறுப்புகளிலே இருந்தவர் கலைஞர் எப்படி எங்களை அரவணைக்கிறார் என்பதை நேருக்கு நேராக பார்த்தவர் கலைஞருக்கும் தினமாவனவருக்கும் இடையிலான உறவு எப்படிப்பட்டது என்பதை கண்கூடாக பார்த்தவர் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்கார வைத்து பேசுவார் பல பிரச்சனைகளை மனந்திருந்து பேசுவார் அப்படி என்னை ஊக்கப்படுத்திய ஒரு பெருந்தகைதான் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அந்த நட்பு இன்றைக்கும் தொடர்கிறது கலைகள் இன்றைக்கு நம்மோடு இல்லை இரண்டாயிரத்தி நாம் மக்களிட கூட்டணியில் இருக்க நேர்ந்தது அதன் பிறகு காவேரி நீர் பிரச்சனை தொடர்பாக ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியவர் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அப்போது விடுதலை சிறுத்தைகள் அந்த அணியிலே இணைந்தது இன்னைக்கு தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினேழு இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு எட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து பயணிக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி முத்தமிழறிஞர் கலைஞரவர்கள் இரண்டு தொகுதிகளை தந்தாரோ ஒன்பதிலே மட்டுமல்ல பதினாலும் தந்தார் ரெண்டு தொகுதி அந்த ரெண்டு தொகுதியிலே ஒன்று சிதம்பரம் இன்னொன்று திருவள்ளுவர் அதைதான் ரவிக்குமார் அவர்களை நாம் அங்கே திருவள்ளுவரிலே போட்டியிட வைத்தோம் அன்றைக்கு இரண்டு தொகுதிகளிலுமே நாம் அன்றைக்கு வெற்றி பெற முடியவில்லை ஒட்டுமொத்தமாக திமுக அணிக்கே அன்றைக்கு வெற்றி வாய்ப்பு பெரிதாக கேட்டவில்லை எல்லோருமே வெற்றி வாய்ப்பை இழக்க நேர்ந்தது திமுகவும் வெற்றி வாய்ப்பை இழந்தது அதுதான் வரலாறு ஆகவே அன்றைக்கு சிதம்பரத்திலும் நாம் வெற்றி வாய்ப்பு இழந்தோம் திருவள்ளூரிலும் வெற்றி வாய்ப்பு இழந்தோம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே தளபதி அவர்களின் தலைமையிலான அந்த அணிகளை நாம் சேர்ந்தோம் அந்த அணியிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பது சிதம்பரம் விழுப்புரம் ரவிக்குமார் அவர்கள் இங்கே உதயசூரிய சின்னத்திலும் நான் அங்கே பானை சின்னத்திலும் என்று இரண்டு பேருமே வெற்றியிருக்கோம் தப்பித்தபடி விழுப்புரத்தில் போனவரை தோற்று போனது போல் ரவிக்குமார் தோற்றுவிடக் கூடாது என்ற ஒரு கவலை இருந்தது தளபதி ஸ்டாலின் அவர்கள் அதைத்தான் சொன்னார் நீங்களும் தத்தாயம் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறோம் நீங்கள் உதய சின்னத்தில் இருந்து வெற்றி பெற்றாலும் விடுதலை சிறுத்தைகளின் பொதுச் செயலாளர் தான் நீங்கள் சுதந்திரமாக செயல்பட செயல்படுதல் எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக உதய சூரியன் சின்னத்தை தருகிறோம் என்று தந்தார் விழுப்புரத்திலே உதய சூரியன் சின்னத்திலே அவர் போட்டியிட்டு ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேலாக ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றார் நான் வெறும் மூவாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றேன் அப்போது சொன்னார் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் நான் சொன்னேன் ஒருவேளை நீங்க தலைவர் ஏதோ ஒரு வேகத்தில் மக்கள் உங்களை ஆதரித்து வெற்றி பெற்று வந்து விட்டீர்கள் ரவிக்குமாரை நாம் அப்படி பார்க்க முடியுமா இவரும் தோற்று போயிருந்தால் என்ன ஆகும் ரெண்டிலே ஒன்றை நாம் இழந்து போயிருப்போம் ரெண்டு பேரும் வெற்றி ரெண்டு பேரும் பிசிக்கா ஒருவர் தலைவர் ஒருவர் பொதுச் செயலாளர் ஒரு நாள் கூட குமார் அவர்கள் என்ன செய்கிறார் செய்கிறார் எப்படி செயல்படுகிறார் என்றெல்லாம் அவர்கள் எந்த குறுக்கீடும் செய்ததில்லை தலையீடும் செய்ததில்லை ஒரே சூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றவர் தானே என்று எந்த கட்டுப்பாட்டையும் குறுக்கீட்டையும் செய்ததில்லை சுதந்திரமாக அவர் செயல்பட்டார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் ஆறு தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் ஒதுக்கியது ஆறு தொகுதிகளும் நாம் வான சின்னத்திலே போட்டியிட்டோம் அந்த ஆறு தொகுதிகளிலே இன்றைக்கு நான்கு உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் சிந்தனை கேட்ட நாட்டு மன்னார் பெற்றார் கட்சியின் பொதுச் செயலாளர் அவரை தொடர்ந்து நம்முடைய எஸ் எஸ் பாலாஜி திருப்போரூரிலே திருப்போரூர் பொது தொகுதி வன்னிய பெருமணி மக்கள் அடர்த்தியாக வசிக்கக்கூடிய ஒரு தொகுதி எப்படி விற்று விற்கிறவாண்டியிலே வன்னிய சமூகமும் ஆந்திராவிட சமூகமும் அடர்த்தியாக வசிக்கிறார்களோ அதை போல் திருப்போரூர் திருப்போரூர் தொகுதியிலே வன்னியர் சமூகமும் ஆந்திராவிட சமூகமும் அடர்த்தியாக வசிக்கக்கூடிய ஒரு தொகுதி அதிகமான வாக்காளர்களை கொண்ட தொகுதி எல்லோரும் சொன்னார்கள் எந்த நம்பிக்கையிலே திருப்போறையை வாங்குகிறீர்கள் அது தொடர்ந்து பாமக வெற்றி பெற்று வருகிற தொகுதி அந்த தொகுதியிலே நீங்கள் யாரை திமுக யாரை ஒரே நிற்கவில்லையே பானை சின்னமாயிட்டே புது சின்னமாகிட்டே உங்களால் வெற்றி பெற முடியுமா திமுக காரர்கள் ஒத்துழைப்பார்களா வேலை செய்வார்களா திமுக ஓட்டு உங்களுக்கு ஆகுமா என்றெல்லாம் விவாதங்களிலே பேசினார்கள் ஆனால் திருப்போரூர் தொகுதியில தம்பி எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் மாபெரும் வெற்றியை பெற்றார் வெற்றியை பெற்றார் வரலாறு திருத்தி எழுதப்பட்டது அந்த தொகுதியிலே விடுதலை சிறுத்தைகளால் வெற்றி பெற முடியாது தலித்துகளின் வாக்குகளை விலைக்கு விடுவார்கள் பல சமூகத்தின் வாக்குகள் திருமாவளவனுக்காக விழாது அவர் வெற்றி பெற வாய்ப்பில்லை பாலாஜி போவார் என்றுதான் பலரும் சொன்னார்கள் ஆனால் திமுக தலைவர்கள் திமுக தொண்டர்கள் கடுமையாக பாடுபட்டு வாக்கைகளை சேகரித்து பாலாஜியை வெற்றி பெற வைத்தார்கள் என்பது வரலாறு அதே போல தொடர்ல நாகப்பட்டினத்தில் ஆலூர் ஷானவாஸ் புத்தம்புது தொகுதி புத்தம்புது வேட்பாளர் புத்தம் சின்னம் திமுக தொண்டர்களின் கடுமையான உழைப்பால் அல்லும் பகலும் அயலாக உழைத்ததனால் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்ததனால் அந்த பொதுச்சின்னத்துறை ஆளுநர் ஷானவாஸ் ஒரு இஸ்லாமியர் எஸ் எஸ் பாலாஜி ஒரு வன்னிய சமூகத்தை சார்ந்த தம்பி இரண்டு பேர் பொது தொகுதியில் என்று வெற்றி பெற்றார்கள் பனையூர் பாபு செய்யூரில் என்று வெற்றி பெற்றார்கள் நான்கு தொகுதிகளின் இன்றைக்கு விளரை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெற்று சட்டமன்றத்தை கடக்கிக் கொண்டிருக்கிறார்கள் கதத்தை ஈழ்த்துக் கொண்டு கொண்டிருக்கிறார்கள் முதல்வருக்கு இருக்கிற வேண்டு அனைத்து இன்றைக்கு செயல்முறைக்கு வந்து கொண்டிருக்கிறது நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரத்தை நமக்கு வழங்கிய இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் தளபதி கேட்ட அவர்கள் இதை மறந்து விடக் கூடாது அருமைத் தோழர்களே அதற்கடுத்து இப்போது நாம் இந்த நாடாளுமன்ற பொது நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் அதே சிதம்பரம் விழுப்புரம் தொகுதிகளை வித்தியாசத்திலே வெற்றிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு பாடுபட்டது என்பதை நாம் அறிவோம் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் அந்த சிவசங்கர் அவர்களும் சிதம்பரம் தொகுதியை அவர்களின் தலைமையிலான ஆற்றிய பணி மகத்தானது இருக்கவில்லை இவர்கள் கட்டாயம் வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு நாளைக்கு பத்து முறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முடித்து சுற்றுப்பயணம் செய்தாலும் சிதம்பரத்தில் என்ன வேலை நடக்கிறது என்ன வேலை நடக்கிறது என்று கேட்டுக்கொண்டே இருந்தார் விழுப்புரத்தில் என்ன வேலை நடக்கிறது என்று பொறுமுடியவர்களை தொடர்பு கொண்டு பேச கேட்டுக்கொண்டே இருந்தார் திமுக தலைவர்கள் அமைச்சர்கள் அண்ணன் அவர்களும் சரி அண்ணன் ஏவா வேதவர்களும் சரி அண்ணன் பொறுமுடியவர்களும் சரி விழிப்பாக இருந்து தொண்டர்களை திரும்ப வேலை வாங்கி ஊர் ஊராக சென்று வீடு வீடாக சென்று ஆற்றிய பணிகளின் விளைவாகத்தான் விழுப்புரத்திலே ரவிக்குமார் அவர்களும் சிதம்பரத்திலே திருமாவளவனும் வெற்றி பெற்று இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே ஆத்தியன் திருமாவளவன் என்னும் நான் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுகிறவர்களுக்கு சட்டம் என்று நாங்கள் முழங்க முடிந்தது என்று சொன்னால் அதற்கான அதிக வாய்ப்பை நமக்கு விளங்கியது திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அவர் இன்றைக்கு இந்த தொகுதியிலே அந்நில சிவாவை நிறுத்தியிருக்கிறார் என்றால் அவருடைய வேட்பாளரை வெற்றி பெற வைக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பா இல்லையா நம்முடைய வாக்கில் சிதறாமல் பார்த்த அந்த வாக்கையில் அனைத்தும் உரிய சின்னத்திலே விட வேண்டுமா வேண்டாமா நாம் ஒரு அரசியல் சக்தியாக இன்றைக்கு வலுப்பெற்றிருக்கிறோம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் எந்த அணியை இருக்கிறார்களோ அந்த அணியை நோக்கி அப்படியே நூறு விழுக்காடு வாக்குகள் பரிமாற்றம் அடைகிறது என்கிற வரலாற்றை பதிவு செய்திருக்கிறோம் இது அரசியல் வரலாற்றில் நிகழாத ஒன்று நடக்காத ஒன்று விடுதலை சிறுத்தைகள் இடம்பெறுகிற அணிதான் வெற்றி பெறும் ஆட்சியை கைப்பற்றும் என்கிற புதிய வரலாற்றை இன்றைக்கு நாம் அடைத்துக் கொண்டிருக்கிறோம் நம் கவனத்தை திசை பார்ப்பார்கள் மிக இலகுவாக எஸ்சி ஓட்டா காசு கொடுத்து வாங்கிக்கலாம் நடக்காது சிந்தித்து வாக்களிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் தான் இன்றைய அரசியல் வரலாறு ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் அண்ணீர் சிவா அவர்கள் அண்ணன் தளபதி அவர்களின் வேட்பாளர் கொள்ள வேண்டும் வேண்டும் திமுக வேட்பாளர் என்றால் விடுதலை சிறுத்தைகளின் வேட்பாளர் என்பதை அவர்களே செல்வம் வெற்றி பெறுவதற்கு எப்படி திமுக தொண்டர்கள் பாராட்டினார்களோ பனையூர் பாபு வெற்றி பெறுவதற்கு எப்படி திமுக அமைச்சர்களும் தொண்டர்களும் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார்களோ திருமாவளவரம் ரவிக்குமாறு வெற்றி பெறுவதற்காக எப்படி அமைச்சர் அல்லும் மக்கள் உட்பட பாடுபட்டார்களோ இந்த இடைத்தேர்தலில் விடுதலை சிகிச்சைகளும் பாடுபட வேண்டும் வெற்றியை தேடுவதற்கு வெற்றியை ஈட்டுவதற்கு ஏற்கனவே நீங்கள் விட்டாலும் கூட உங்களை வந்து நேரிலே சந்தித்து இந்த கருத்துக்களை எல்லாம் உறவுகளை எல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கடமை நேற்று வரையில் புதுதில்லியிலே பாராளுமன்றம் நடந்து கொண்டிருந்தது குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் பி சி இரண்டு உறுப்பினர் கொண்ட கட்சி என்கிற அங்கீகாரத்தோடு நான் எழுந்து நின்று பேசினேன் அவையின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு உரையாக அந்த உரை அமைந்தது நான் பேசியதும் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இருந்து பதில் சொல்லக்கூடிய ஒரு நெருக்கடியும் ஏற்பட்டது அருமை தொடர்களை இப்படிப்பட்ட ஒரு குரல் அந்த ரெண்டு பேரும் போறோம் ஒரு சீனியர் நண்பர் மூத்த ஒரு உறுப்பினர் மேற்கு வங்கத்தில் இருந்து வந்தவர் ஒரு பேராசிரியர் எங்க பார்த்த உடனே ரவிக்குமார் தோலை தட்டி வீசிக்கே வீசிக்கே என்று சொன்னார் அந்த வீசிக்கே என்கிற மூன்று எழுத்துக்கள் அவருடைய உள்ளத்திலே நெஞ்சத்திலே பதிவாகி இருக்கிறது இந்த முறையில் நீங்கள் ஒரே சின்னத்தில் வெற்றி பெற்றீர்களா என்றும் கேட்டார் ஆமாம் என்று தட்டி கொடுத்து பிர்லா சபாராயகர் முதல் நாள் என் பேச்சை மைக்கை தடுத்தார் இருந்தாலும் மரியாதை நிமித்தம் நாங்கள் ரெண்டு பேரும் போய் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு என்ன என்ன அஞ்சு வருஷம் ஓட்டணும் அவர் தான் சபாநாயகர் இது வந்து ஒரு அரசியல் மரியாதை பாராளுமன்றத்துக்குள்ள தகராறு நடந்தா கூட ராகுல் காந்தி போய் அவரை பார்க்கணும் பிரதமரை பார்த்து கை கொடுக்கணும் இதெல்லாம் ஒரு அரசியல் நாகரிகம் அந்த மாதிரி நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் ஒரு புக்கை வாங்கிட்டு போய் அவர் உள்ள பார்க்க போனோம் பார்த்த உடனே எழுந்துச்சு வரவேற்றார் வரவேற்ற உடனே அவரும் இசிக்கே என்று நினைவுபடுத்தினார் இப்ப ரெண்டு பேரும் ஜெயிச்சு வந்திருக்கீங்களா ஒரே சிலத்தில் ஜெயிச்சு வந்திருக்கீங்களா வெரி குட் வெரி குட் என்று வாழ்த்தினார் இந்த அங்கீகாரம் திராவிட முன்னேற்ற கழகத்தான் நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு உறுப்பினர் வெற்றி பெற்று என்ன செய்துவிட போகிறார்கள் என்று கேள்வி எழுப்பலாம் இந்த ஒரு உறுப்பினர் அல்ல ஒவ்வொரு தேர்தலும் நாமே வெற்றி பெற வேண்டும் அதுதான் முக்கியமானது அது ஒரு உறுப்பினருக்கான இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி அல்லது பொது தேர்தல்களாக இருந்தாலும் சரி முற்போக்கு சிந்தனை உள்ள இடதுசாரி சிந்தனை உள்ள ஜனநாயக சிந்தனை உள்ள இந்த கூட்டணி தான் வெற்றி பெற வேண்டும் இந்தியாவில இப்படி ஒரு கூட்டணி எந்த மாநிலத்திலும் கிடையாது எந்த கிடையாது தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த தளபதி அவர்களின் தலைமையிலான இந்த கூட்டணி விடுதலை சிறுத்தைகள் அங்குற கூட்டணி நூற்றுக்கு நூறு நாற்பதுக்கு நாற்பது வெற்றி எதிர்கட்சிகள் எந்த மாநிலத்தில் நூற்று வெற்றி பெறல தமிழ்நாட்டில் மட்டும்தான் இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி இன்னைக்கு இந்தியாங்கிற ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறது அந்த இந்தியா கூட்டணி அகில இந்திய அளவில் இருக்கிறது அந்த இந்தியா கூட்டணி இருபத்தி எட்டு கட்சிகள் இடம்பெற்றுள்ளன அந்த இருபத்தி கட்சிகளில் விடுதலை சிறுத்தைகளும் ஒரு கட்சி இந்திய அளவில் அகில இந்திய அளவில் இன்றைக்கு எந்த மாநிலத்தில் இருந்து எந்த கட்சியை சார்ந்த இழந்தாலும் நம்மை பார்த்ததும் வீசிக்கே என்று அழைக்கிற ஒரு நிலை அகில இந்திய அளவில் வீசிக்கே இன்றைக்கு பிரபலமாகி இருக்கிறது அறிமுகமாகி இருக்கிறது மாதம் ஒரு முறையாவது ராகுல் காந்தி அவர்களோடும் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களோடும் அமர்ந்து பேசுகிற சோனியா காந்தி அம்மையாரோடு அமர்ந்து பேசுகிற ஒரு வாய்ப்பு இன்றைக்கு விடுதலை இது திராவிட கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் நாம் அங்க வகிப்பதன் மூலம் ஒரு வாய்ப்பு ஆகவேதான் நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன் நாடி வந்திருக்கிறேன் இந்த உறவை நாம் எப்படி போற்ற வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுவதற்காக வந்திருக்கிறேன் வெறும் தேர்தல் அரசியல் அரசியலுக்காக வெறும் வாக்கு வங்கி அரசியலுக்காக தேர்தல் நேரத்தில் மட்டும் நட்பு பாராட்டிவிட்டு பிறகு போய் வாய்க்கு வந்ததை பேசி உறவை சிதைக்கிற ஒரு அணுகுமுறை விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடையாது எல்லாவற்றிலும் ஒரு நேர்மை வேண்டும் எல்லாவற்றிலும் அந்த நேர்மையான அணுகுமுறையின் மூலம்தான் நாம் நினைப்பதை அடைய முடியும் வெற்றியை ஈட்ட முடியும் அந்த வகையிலேதான் ஆதாயம் கருதி அரசியல் செய்யாமல் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு நாம் அரசியல் செய்கிறோம் அந்த அடிப்படையிலே திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்குமான உறவு ஒரு நல்லிணக்கமான உறவாக தொடர்கிறது நீடிக்கிறது அந்த உறவு மேலும் வலுப்பெறக்கூடிய வகையிலேதான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அமைந்திருக்கின்றன அதனை தொடர்ந்து இந்த இடைத்தேர்தல் நம்முடைய வாக்குகள் ஒரு ஓட்டு கூட சிந்தக்கூடாது ஒரு ஓட்டு கூட அன்னையோரு சிவா ஒரு லட்சம் வாக்கின் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்றால் அதனை சிறுத்தைகளின் பங்கு மகத்தானது என்று நாடு சொல்ல வேண்டும் ஏழு சொல்ல வேண்டும் ஊடகங்கள் சொல்ல வேண்டும் நேர்மையான அரசியல் விமர்சகர்கள் சொல்ல வேண்டும் அந்த வகையிலே நம்முடைய களப்பணிகள் அமைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டுகோள் விடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழ்நாட்டின் முதல்வருமான அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியின் சித்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு விடை நன்றி வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் ஆதரவு பெற்ற சின்னம் விடுதலை சிறுத்தைகளின் ஆதரவு பெற்ற சின்னம் விடுதலை சிறுத்தைகளால் வெற்றி பெற உள்ள சின்னம் விடுதலை சிறுத்தைகளின் ஆதரவு பெற்ற சின்னம் தந்து அரசனாபுரம் ராஜதுரை மொத்தத்தோடும் தீர்த்தமடை பிரமதியம் பிரேம் உள்ளிட்ட தொடர்களையும் வாழ்த்துகிறேன் வெற்றி அழகன் பெயர் சொல்லி வாழ்த்துகிறேன் வெற்றி அழகன்

தேனி என்ற முகாம் சார்பில நம்முடைய தலைவர் எழுபி தமிழர்களுக்கு இப்பொழுது மலர்மான அறிவிக்கப்படுகிறது மகளிர் அணி அமைப்பாளர் தலைவருக்கு वग कुझु विप नगर मंदर तव्हां பாத்திய சகோதரர் ஜனகராஜ் அவர்கள் எழுச்சி தமிழர் ஆடை போது சிறப்பிக்கின்றார் सर <laughs> पियो <laughs> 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 தமிழர்கள் ஈரப்பன் முருகேசன் குமார் கிருஷ்ணன் ரங்கநாதன் கோபு மனோகர் பிரகாஷ் மைக்கல் ஆகியவைக்கு நன்றது ார்கள் அந்த பகுதியைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் விடுதலை சிறுத்தைகள் உரத்தூர் பணி திராவிட முன்னேற்ற கிழக்கு மாவட்ட பொருளாளர் ஜனதராஜ் அவர்கள் அவருடைய தலைவர் எழுத்தி தமிழர்களுக்கு மற்றாளை போற்றி பிறப்பிக்கிறார்கள்

வாக்காள பருவக்களை சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடுகின்ற அன்பு சகோதர அந்தியூர் சிவா அவர்களுக்கு உதய சூரியன் சின்னத்திலே வாக்கு கேட்டு தம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களையே வந்து கொண்டிருக்கின்றார்கள் அந்தியூர் சிவா அவர்களுக்கு உதய சூரியன் சின்னத்திலே வாக்களிக்கமாறு கேட்டு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இங்கே உங்களையே வந்து கொண்டிருக்கிறார்கள் भैया परसो बलुट भन्दै छ नि आउ न आउ न यो मुटु पा यो